வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் எக்ஸ் தள பதிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாடகி சின்மயி கருத்திட்டுள்ளார். கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து தாம் கவலையடைவதாகவும், உள்நாட்டு போரில் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை எனவும், தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாகவும் நேற்று முன்தினம் நாமல் ராஜபக்ச எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையில் பாடகி சின்மயி தட் முழு பூசணிக்காவையும் ஒரே ஒரு பருக்கை சோற்றில் மறைக்க ட்ரை பண்ற மூமெண்ட் என பதிவிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றிய போது ஆட்சியமைக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் இணைந்து ஆட்சியமைத்தால் அதற்கு எதிராக நிறைவேற்று அதிகாரம் மற்றும் 2/3 பெரும்பான்மை பலம் பயன்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் தெரிவித்த கருத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு அதிகார துஷ்பிரயோகமாக அமையும் என்ற வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கடந்த தினம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை தீர்மானிக்கும் உரிமையை ஜனாதிபதி மீறுவதாக குற்றம் சுமத்தினர். அத்துடன் அனைவரும் சட்டத்துக்கு சமம் என்று தெரிவித்த ஜனாதிபதி தற்போது சட்டத்துக்கு மேலிருந்து ஆட்சி அமைக்கின்றார். ஜனநாயகத்துக்கு எதிரான கருத்துக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தொடர்ந்து தெரிவித்து வருவதாக முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டார். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் வடமாகாண அலுவலகத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்கள பயிற்சி மண்டபத்தில் நேற்று காலை ஆரம்பமாகிய குறித்த முன்னோடி பாசறை 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஆரம்ப நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக திரு மா பேட்ரிக் நிரஞ்சன், கௌரவ விருந்தினர்களாக மா சிவகுமார் பிரதி பணிப்பாளர் நாயகம், சுற்றாடல் கல்வி மற்றும் விழிப்பூட்டல் பிரிவு மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் திரு க ஆ சிவரருள் ராஜாவும் வலய கல்வி பணிப்பாளர் வடக்கு கல்வி வலயம் ஆகியோரும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர்.
கண்ணேவ காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நெகம்பக பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. வயலுக்கு மின் மோட்டார் மூலம் தண்ணீர் எடுக்க சென்ற போது மின்சாரம் தாக்கி குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் நெகம்பக வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கண்ணிவ காவல்துறையினர் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த 4 இளைஞர்கள் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களை சேர்ந்த ஆண், பெண் மற்றும் 2 சிறுமிகள் என 4 இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்ட மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த நால்வரும் இந்தியாவில் இருந்து மீண்டும் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியுள்ளனர். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த 2 படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் அழைத்துச் சென்று வந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்களையும் அழைத்து வந்த படகோட்டிகளையும் கைது செய்து வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாலஸ்தீன மக்கள் அரச பயங்கரவாதத்துக்கு ஆளாகி அவர்களின் வாழும் உரிமைகளும் மனித உரிமைகளும் பறிக்கப்படும் காலத்தை கடந்து கொண்டிருக்கின்றனர். பாலஸ்தீன மக்களின் வாழ்வுரிமைக்காக நாம் அர்ப்பணிப்புடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 15ஆம் தேதி சர்வதேச நக்பா தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. 1948ஆம் ஆண்டில் பாலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இஸ்ரேல் ஸ்தாபிக்க வழிவகுத்த தினம் நக்பா தினம் என்று அழைக்கப்படுகின்றது. பாலஸ்தீனியர்கள் தங்கள் தாயகத்தை இழந்து பாலஸ்தீன தாயகத்தின் அழிவின் ஆரம்பத்தை இந்நாள் குறிக்கின்றது. இதன் பிரகாரம் இலங்கைக்கான பாலஸ்தீனிய தூதரகமும் பாலஸ்தீன இலங்கை ஒருமைப்பாட்டு குழுவும் இணைந்து நேற்று மாலை கொழும்பில் நடத்திய 75வது நக்பா தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எலும்புகள் எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நேற்று அங்கு அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
குறித்த பகுதிகளில் அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இலங்கையின் 11வது பரீட்சைகள் ஆணையாளராக AKS Indika Kumari Liyanage நேற்று பரீட்சை ஆணையாளர் நாயகமாக பொறுப்பேற்றார். நாட்டின் முதல் பெண் பரீட்சை ஆணையாளர் நாயகமாக AKS Indika Kumari Liyanage நேற்று பரீட்சைகள் திணைக்கள வளாகத்தில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக கடமைகளை பொறுப்பேற்றார். நாட்டின் 11வது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஆவார். மேலும் இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் 2005 தொகுதியை சேர்ந்தவரும் ஆவார். மேலும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு தேர்வுத்துறையின் ரகசிய பள்ளி தேர்வு கிளைக்கு பொறுப்பான பரீட்சை ஆணையாளராகவும் நிர்வாகம் மற்றும் புலனாய்வு கிளைக்கு பொறுப்பான பரீட்சை ஆணையாளராகவும் பணியாற்றியுள்ளார். கொழும்பு DS Senanayake கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் முதல்வர் பதவிகளை வகித்துள்ள புதிய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் காலி சங்கமிதா கல்லூரியின் பழைய மாணவரும் ஆவார். எம்பிலிப்பிட்டியா போலீஸ் பிரிவின் ஹெல்மெல் கிட்டியா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றிரவு நபர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எம்பிலிப்பிட்டியா போலீசாருக்கு கிடைத்த புகாரின்படி குறித்த வீட்டின் படுக்கையறையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் இறந்து கிடப்பதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் துங்கம எம்பிலிப்பிட்டியா பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து சுமார் 8 வருடங்களாக வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த மரணம் சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்திருப்பது கவனிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு உயர் நீதிமன்ற வளாகத்தில் ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தகா விக்ரமரத்னா வெளியிட்டுள்ள சர்ச்சைக்குரிய கருத்து குறித்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்றவாளியான நதுன் சிந்தகா விக்ரமரத்னா புதன்கிழமை வழக்கு ஒன்றுக்காக கொழும்பு உயர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது நீதிமன்ற வளாகத்தில் இருந்து திரும்ப அழைத்து செல்லப்பட்ட போது டிரனலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் குறித்து ஊடகங்களுக்கு இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த கால யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்வதோடு அந்த காலத்தில் நிகழ்ந்த போர்க்குற்றங்களுக்கு நீதியை கோரும் நோக்குடன் ஒவ்வொரு ஆண்டும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி நிகழ்வு ஒழுங்கமைக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேசத்தில் உள்ள ரால்குழி கிராமத்தில் காலை 9 மணியளவில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் மொத்தம் 39 பொதுமக்கள் கலந்து கொண்டனர். துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் நினைவாக நிகழ்வாக மட்டுமில்லாத நீதி தேடும் ஒரு சமூக அழைப்பாகவும் இந்நிகழ்வு அமைந்தது.
போர் முடிந்த பின்னரும் நீதி வழங்கப்படாதது குறித்த கேள்விகளை உயிருடன் வைத்திருக்க இவ்வாறு மக்கள் ஒருங்கிணைந்த நினைவு நிகழ்வுகளை அனுஷ்டிப்பது முக்கிய நகர்வாகும். இளைய தலைமுறையினர் பொது அறிவு தேடலில் தம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் ஈஸ்வரநாதன் தயாரூபன் தெரிவித்தார். புளியங்குட லட்சுமி நாராயணன் அன்னதான மண்டபத்தின் 2ஆம் ஆண்டு நிறைவு நாளை முன்னிட்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் திறந்து வைக்கும் நிகழ்வும் ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மாதர் சங்கங்கள் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையிலான வினாடி வினா போட்டி நிகழ்வும் நேற்றைய தினம் குறித்த மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக பாதியில் நிறுத்தப்பட்ட 18வது IPL cricket போட்டி நாளை மீண்டும் தொடங்குகின்றது. நாளைக்கு நடக்கும் போட்டியில் Royal Challengers Bengaluru, Kolkata Knight Riders அணிகள் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் மோதுகின்றன. இந்நிலையில் லக்னோ அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான மயங்க் யாதவ் காயம் காரணமாக எஞ்சிய IPL தொடரில் இருந்து விலகியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக நியூசிலாந்தின் வேகப்பந்து வீச்சாளர் வில்லியம் ஓரோக் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. 3 கோடிக்கு அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு உப்பு பாக்கெட் 60 ரூபாவாக விலை நிர்ணயம் செய்ய 76 ஆண்டுகள் ஆனது என்றும், எனினும் 60 ரூபாவிலிருந்து 400 ரூபாவாக மாற வெறும் 7 மாதங்கள் மட்டுமே ஆனது என்றும் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கூறுகிறார். மற்ற அரசாங்கங்கள் எவ்வளவுதான் லஞ்சம் கொடுக்க முயன்றாலும் ஒரு பாக்கெட் உப்பு அல்லது 1 கிலோ அரிசிக்கு ஒருபோதும் லஞ்சம் கொடுத்ததில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறுகையில், தற்போதைய அரசாங்கத்தின் எந்த ஒரு திறமையின்மைக்கும் முந்தைய அரசாங்கம் மீது பழி சுமத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தொழில்களில் ஈடுபடும் பெண்களின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும், தொழில் செய்யும் இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா தெரிவித்தார். நேற்றைய தினம் கண்டி கரலிய மண்டபத்தில் நடைபெற்ற அகில இலங்கை தாதியர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச தாதியர் தினம் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை சட்டத்தரணிகள் ஊடாக தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் கைது செய்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பதற்கு குற்ற புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட தீர்மானத்தின் ஊடாக தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக தீர்ப்பளிக்க கோரியே குறித்த மனுவை அவர் தாக்கல் செய்துள்ளார். குறித்த மனுவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான இமிசா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூர்யா, பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கனடாவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பதானது நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். குறித்த நினைவு தூபிக்கு எதிர்ப்பை வெளியிட்டு தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் உள்நாட்டு போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் நாமல் ராஜபக்சவின் எக்ஸ் பதிவை சுட்டிக்காட்டியுள்ள பேட்ரிக் பிரவுன், தமிழரின் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான ராஜபக்ச குடும்பத்தின் எதிர்ப்பு சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞையாகும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளில் மறைந்திருந்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த குடும்பம் பொறுப்பு குரலை எதிர்கொள்வதற்கு பதிலாக இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஆடம்பரத்தில் மறைந்துள்ளது என்றும் கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் ஐச்சி மாகாணம் கோமாகி நகரில் விமானப்படை தளம் அமைந்துள்ளது. அங்கிருந்து D4 என்ற ராணுவ பயிற்சி விமானம் புறப்பட்டு சென்றது. நடுவானில் சுமார் 4000 அடி உயரத்தில் சென்றபோது அந்த விமானம் கட்டுப்பாட்டு அறையினூடாக தொடர்பை இழந்தது. பின்னர் ஈர்கா பகுதியில் உள்ள ஒரு குளத்தில் விழுந்து நொறுங்கியது. இது குறித்து தகவல் அறிந்த மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு விமானத்தில் உடைந்த பாகங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் அதிலிருந்த வீரர்களின் கதி என்னானது என்பது இன்னும் தெரியவில்லை. இதையடுத்து நாடு முழுவதும் உள்ள சுமார் 200 ராணுவ பயிற்சி விமானங்களையும் ஆய்வு செய்யும் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளது. 210 மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்கத்தை சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவர முயற்சித்த வர்த்தகர்கள் இருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்தே குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் நாளை கலந்துரையாடலை மேற்கொள்ள எதிர்க்கட்சிகளின் செயலாளர்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். நேற்றிரவு கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டலில் இந்த விடயம் குறித்து கலந்துரையாடலை மேற்கொண்டு உடன்பாட்டுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மைக்கு தேவையான 50% அதிகமான உறுப்பினர்களை பெற முடியவில்லை. இதன் காரணமாக உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்ற அரசியல் கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகளால் மேற்படி கலந்துரையாடல்கள் சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி நேற்றிரவு மற்றொரு கலந்துரையாடல் நடைபெற்றது. இருப்பினும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனமும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை எனவும் குறிப்பிடத்தக்கது. மாணவர்கள் இருவருக்கு இடையில் நேற்றைய தினம் ஏற்பட்ட கைகலப்பில் மாணவர் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டம் புல்மோட்டை பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர்களுக்கிடையே இந்த கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. பாடசாலையில் காப்போதர உயர்தரம் கற்கும் மாணவன் அதே பாடசாலையில் காப்போதர சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவனை தாக்கி சவர அலகால் கழுத்தை அறுத்துள்ளார். படுகாயமடைந்த காயமடைந்த மாணவன் முதலில் புல்மோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மாணவனை தாக்கி காயம் ஏற்படுத்திய மாணவன் தப்பிச் சென்றுள்ளதாக அறிய முடிகிறது. காதல் விவகாரமே இந்த மோதலுக்கு காரணம் என சக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான சொகுசு மற்றும் பணி நீக்கம் செய்யப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான இரண்டாம் கட்ட ஏலம் நேற்றைய தினம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. முன்னாள் அமைச்சர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் அரசியலமைப்பின் பிரிவின் 41(1) கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு அவர்களின் பதவிக்காலத்தில் ஒதுக்கப்பட்ட மொத்தம் 26 வாகனங்கள் விற்பனை பட்டியலிடப்பட்டன. அவற்றில் இன்று 17 வாகனங்கள் வெற்றிகரமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதன் சட்டப்பூர்வ தன்மையை எதிர்த்து இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றினை தாக்கல் செய்துள்ளார். தனது மனுவில் தனது கைகள் மற்றும் தடுப்பு காவல் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோருகின்றார். மேலும் தனது அடிப்படை உரிமைகளை மீறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்காக 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடும் கோருகின்றார். இலங்கையின் சட்ட அமைப்பினுள் டிஜிட்டல் மாற்றத்தை நோக்கிய ஒரு மைல்கல் நடவடிக்கையாக கொழும்பு 12 உள்ள உச்ச நீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ ஜனாதிபதி வழக்கறிஞர்கள் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்ற விழாவில் ஜிபே வழியாக ஆன்லைன் கட்டண ஏற்பை உச்ச நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியது.
இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.